சிலர் வீட்டில் பார்த்தா வந்துட்டு எப்போ பார்த்தாலும் யாருக்காவது ஒரு ஆளுக்கு உடம்பு முடியாமலே இருக்கும். ஒரு ஆளுக்கு சரியா இருக்கும், அடுத்து ஒரு ஆளுக்கு வந்துட்டு இருக்கும். இது அவங்க இதில் ஒரு ரொட்டீனை தொடர்ந்துட்டே இருக்கும். இந்த உடம்பு முடியாம போறது, மருத்துவ செலவு, அந்த மாதிரி. அப்படி இருக்கிறவங்க எந்த தீபம் ஏத்தணும், எந்த எண்ணெயில ஏத்தணும், இல்ல நெய்யில ஏத்தணுமா, என்ன பண்ணணுங்கிறத சொல்லுங்க.
இந்த பைரவர் வந்து பாத்தீங்கன்னா பில்லி சூனியம் இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் அழிக்கக்கூடியவங்க.
இந்த உடம்பு முடியாம இருக்கிறதுல கூட பில்லி சுனியம் அந்த மாதிரி இருக்குமா?
கண்டிப்பா இருக்கும், திருஷ்டி பட்டிருக்கும், நம்மளுக்கு தெரியாது. உடனே சொல்லுவாங்க வீட்டுல வயசானவங்க, அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தால உப்பு சுத்தி போடு சரியா ஆகும்னுவாங்க.
ம்
உப்பு சுத்தி போட்டோன்னு கொஞ்சம் ஏஞ்சி பிரிஸ்கா உட்காந்துருவாங்க. செவ்வாய் தசை ராகு புத்தி, செவ்வாய் தசை கேது புத்தி, ராகு தசை சூரியன் புத்தி, ராகு தசை சந்திரன் புத்தி, இந்த மாதிரி கட்டங்கள்லாம் வந்து மனக்குழப்பத்தோட உச்சத்துக்கே போயிடுவாங்க. யாருமே இல்லாத நிலைய, நிறைய சூசைட் எண்ணங்கள் தோணும்.
ம்
3, 8 பாவம் தொடர்புலாம் இருந்துச்சுனாக்கா சூசைட் பண்ற. இப்போ என்ன ஒர்க் ப்ரெஷர் அதிகம், டென்ஷன் அதிகம், உடனே நோய், ஒரு பிளாக்கு அந்த மாதிரிலாம் வரவங்க வந்து அமாவாசை அன்னைக்கு உங்களை போய் ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான்.
ம்
சிகப்பு திரி இருக்கு பார்த்தீங்களா, அந்த திரி வந்து ஒரு பிளவுஸ் பீட்டை எடுத்து கட் பண்ணி பன்னீர்ல நனைச்சி காய வச்சிடணும்.
ம் ம்
திரியோட விளக்கத்துல இன்னும் நல்லா படிப்போம். அதை எடுத்துட்டு திரியை போட்டு அந்த திரி காஞ்ச திரியை வச்சுட்டு ஒரு வெள்ளை துணியில 27 milagu போட்டு கட்டி அந்த எண்ணெயில நனைச்சிருவாங்க.
ம்.
நினைச்சிட்டு அதை எரிக்கக்கூடாது, சிகப்பு திரியை தான் தீபம் ஏற்றணும்.
சரி மேம், நீங்க வந்துட்டு இப்போ எண்ணெயை சொல்லிட்டீங்க, இந்த இந்த எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும், இந்த மாதிரி தீபம் ஏற்றணும்னா இந்த இந்த எண்ணெயை தான் யூஸ் பண்ண சொல்றீங்க. இப்போ கடன் பிரச்சனை அதிகமா இருக்கு அப்படிங்கிறவங்க எந்த எண்ணெய் யூஸ் பண்ணி எப்படி விளக்கு போடணும், எப்படி தீபம் போடணும்?
கடன் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் அவஸ்தை. இப்போ இஎம்ஐலாம் வந்து பார்த்தீங்கன்னா 35, 10 வருஷத்துக்கு 15 வருஷத்துக்குன்னு ஆயிடுச்சு, வாழ்க்கையே கடன்லேயே போயிட்டு இருக்கோம்.
ம்
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடன் சுமை அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கூப்பிட்ட குரலுக்கு கடன் பிரச்சனை அப்படின்னு கூப்பிட்ட குரலுக்கு வர தெய்வம் வந்து பைரவர்.
ம்.
பைரவருடைய வாகனம் வந்து நாய், எல்லாருக்குமே தெரியும். இப்ப பைரவருடைய தன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பினவர்களுக்கு பாதுகாப்பு அளித்த.
பாதுகாப்பு. ம்
நம்மளே ஒரு நாய்க்குட்டியை வச்சு வளர்த்துட்டு இருக்கோம், நீங்க தெரியாத ஒரு நாய்க்குட்டிக்கு 2 நாள் சாப்பாடு போடுங்களேன், யாராவது நம்ம கிட்ட வந்தா அது போய் குலைக்க ஆரம்பிச்சிடும்.
ம்
அவங்க அவங்களோட பலசாலியா இருந்தாலும் போராட ஆரம்பிக்கும்.
ம்
அப்போ ஒரு விஷயத்த நீங்க வந்து ஒரு ஒரு வழிபாடை பண்ணிட்டீங்க, அந்த கடனுக்காகவே அவர் வந்து நம்மளுக்கு உதவி செய்யக்கூடியவர் தான் பைரவர்.
ம்.
அப்போ ரொம்ப பிரச்சனை, கடன் பிரச்சனையில அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறவங்க பைரவர் வந்து பாத்தீங்கன்னா அவதரிச்சது வந்து ஆடி மாசம் தேய்பிர அஷ்டமி. அதனாலதான் பைரவருக்கு அஷ்டமி திதியை ரொம்ப விசேஷமா கும்பிடுவாங்க.
ஆமா, அஷ்டமி திதி.
ம்.
அப்போ ஒவ்வொரு மாசத்துலயும் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு, அதாவது எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா உக்கிரமான தெய்வங்களை வந்து சந்தி வேலையில கும்பிடணும்.
ம்.
ஏன்னா அவங்க சாந்தி ரூபமாக வரக்கூடியது. அப்போ இவங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா சாயங்கால நேரத்துல தேய்பிறை அஷ்டமி இருக்கக்கூடிய நாள்ல ஒரு புது அகல் வாங்கி அதுல வந்து நல்லெண்ணெய் விட்டு சிகப்பு திரி இருக்கு பாத்தீங்களா, அந்த திரி வந்து ஒரு பிளவுஸ் பீட்டை எடுத்து கட் பண்ணி பன்னீர்ல நனைச்சு காய வச்சிடணும்.
ம். ம்.
திரியோட விளக்கத்துல இன்னும் நல்லா படிப்போம். அதை எடுத்துட்டு திரியை அந்த திரி காஞ்ச திரியை வச்சுட்டு ஒரு வெள்ளை துணியில 27 milagu போட்டு கட்டி அந்த எண்ணெயில நனைச்சிருவாங்க.
ம்.
நினைச்சிட்டு அதை எரிக்கக்கூடாது, சிகப்பு திரியை தான் தீபம் ஏற்றணும்.
ம்.
இதை வந்து ஒரு சங்கல்பமாக வச்சு நான் 3 வாரம் ஏத்துறேன், 9 வாரம் ஏத்துறேன், 27 அஷ்டமிக்கு ஏத்துறேன்னு சொல்லி சங்கல்பம் வச்சு ஏற்றும் போதே வந்து ஃபர்ஸ்ட் 3 அஷ்டமி தாண்டும் போதே கடன் சுமைக்கு உண்டான வழிகள் உடனே கேள்வி வரும். ஏத்திட்டா கடன் அடைச்சல, சாமி ஒன்றும் பெட்டியில எடுத்துட்டு வந்து பணத்தை தரப்போறது கிடையாது.
ம்.
அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய தெய்வம் வந்து இயற்கை ரூபமாக உங்களுக்கு உண்டான ஐடியாஸை கொடுப்பாங்க, உங்களுக்கான வழிகளை திறந்து விடுவாங்க.
கண்டிப்பா. ம்.
எனக்கு யாருமே இல்லைங்க, எந்த வழியும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க, வழக்கு, வில்லங்கமான வழக்கு, இவன் வந்து கையெழுத்து போட்டா கிளியர் ஆகும், ஆனா வரவே மாட்டான், எங்க இருக்கானே தெரியல, என்னோட கைவிட்ட நிலையில இருக்கிறதுல இந்த தீபத்தை போய் ஏத்தும் போது கண்டிப்பாக, ஆனா இது முடிச்சதுக்கு அப்புறமா அவருக்கு சாந்தியும் கொடுத்துடணும்.
ம்.
ஒரு அபிஷேகம் பண்ணியோ ஒரு கதவ சாதம் போட்டோ கொடுத்துடணும்.
ம்.
அது செய்யும் போது கண்டிப்பாக கடன் சுமை 100% குறையும்.
கடன் இருக்கிறவங்க வந்துட்டு இந்த தீபம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. சிலர் வீட்டில் பார்த்தா வந்துட்டு எப்போ பார்த்தாலும் யாருக்காவது ஒரு ஆளுக்கு உடம்பு முடியாமலே இருக்கும். ஒரு ஆளுக்கு சரியா இருக்கும், அடுத்து ஒரு ஆளுக்கு வந்துட்டு இருக்கும். இது அவங்க இதில் ஒரு ரொட்டீனை தொடர்ந்துட்டே இருக்கும். இந்த உடம்பு முடியாம போறது, மருத்துவ செலவு, அந்த மாதிரி. அப்படி இருக்கிறவங்க எந்த தீபம் ஏத்தணும், எந்த எண்ணெயில ஏத்தணும், இல்ல நெய்யில ஏத்தணுமா, என்ன பண்ணணுங்கிறத சொல்லுங்க.
அதாவது இதுக்கு உண்டான தெய்வம் வந்து பைரவர் தான். இந்த பைரவர் வந்து பாத்தீங்கன்னா பில்லி சூனியம் இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் அழிக்கக்கூடியவங்க.
இந்த உடம்பு முடியாம இருக்கிறதுல கூட பில்லி சுனியம் அந்த மாதிரி இருக்குமா?
கண்டிப்பா இருக்கும், திருஷ்டி பட்டிருக்கும், நம்மளுக்கு தெரியாது.
ஆ.
உடனே சொல்லுவாங்க வீட்டுல வயசானவங்க, அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தால உப்பு சுத்தி போடு சரியாகும்னுவாங்க.
ம்.
உப்பு சுத்தி போட்டோன்னு கொஞ்சம் ஏஞ்சி பிஸ்கா உட்காந்துருவாங்க. திருஷ்டிகள் இருக்குன்னா கண்டிப்பா இருக்கு. ஸோ பில்லி சூனிய பாதிப்புனால பிரச்சனையில இருக்கிறவங்க, தீர்க்கவே முடியாத நோய், கேன்சர், ஹார்ட் அட்டாக், இந்த மாதிரி பிரச்சனையில இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரே தீர்வு வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு பைரவருக்கு நல்ல முத்தின பாவக்காய், நல்லா நீட்டாக இருக்கணும் பாவக்காய், அதை வாங்கி அங்கே அந்த இறைவன் முன்னாடி தான் வெட்டணும்.
ம். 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 ம்.
அந்த இடத்துல நீட்டாக வெட்டி அந்த விதைகளெல்லாம் எடுத்துட்டு நல்லெண்ணெயை இட்டு சிகப்பு திரி போட்டு அதில் வந்து 2 milagu போட்டுட்டு தீபம் ஏற்றுறது எப்பேற்பட்ட செய்வன தோஷையாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட திருஷ்டிகளாக இருக்கட்டும், என்ன வகையான நோயாக இருக்கட்டும், அதோட வீரியத்தை குறைச்சி கொடுக்கும்.
ம்.
மரண தருவாயில இருக்கக்கூடியவங்களை பாதுகாக்கிறது. ஏன்னா சிவனுடைய அம்சம்தான் பைரவர், சிவனுடைய ருத்ர அவதாரம் தான் பைரவர்.
ம். பைரவர்.
அப்போ பாதுகாப்பு அப்படிங்கிற வளையத்தை வந்து இந்த பைரவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு.
ம்.
இந்த பாவக்காய் தீபம் வந்து பாத்தீங்கன்னா மிக சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும், நிறைய மிரக்கல்ஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலரோட ஹாரோஸ்கோப்க்கு அது மேட்ச் ஆகலை அப்படின்னா தான் அதோட பலன்கள் குறைவா இருக்குமே தவிர, அவங்களோட ஜாதக ரீதியாக இப்போ ராகு தசை நடக்குதா, சனி தசை நடக்குதா, செவ்வாய் தசை ராகு புத்தி, செவ்வாய் தசை கேது புத்தி, ராகு தசை சூரியன் புத்தி, ராகு தசை சந்திரன் புத்தி, இந்த மாதிரி கட்டங்கள்லாம் வந்து மனக்குழப்பத்தோட உச்சத்துக்கே போயிடுவாங்க. யாருமே இல்லாத நிலைய, நிறைய சூசைட் எண்ணங்கள் தோணும்.
ம்.
3, 8 பாவம் தொடர்புலாம் இருந்துச்சுனாக்கா சூசைட் பண்ற. இப்போ என்ன ஒர்க் ப்ரெஷர் அதிகம், டென்ஷன் அதிகம், உடனே நோய், ஒரு பிளாக்கு அந்த மாதிரிலாம் வரவங்க வந்து அமாவாசை அன்னைக்கு உங்களை போய் ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான்.
ம். இன்னொரு கேள்வி இருக்கு மக்களுக்காக நான் கேட்குறேன். வீட்டில் சில பிரச்சனைகள் வரும், மனக்கசப்புகள் இருக்கும், நிறையா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். கணவர் மனைவிக்குள்ள இருக்கலாம், மாமனார் மாமியார் அவங்களுக்கு இடையில இருக்கலாம். ஏதோ ஒரு மனக்கசப்பு இருந்துகிட்டே இருக்கும். வீட்டில் எப்போவுமே சந்தோஷமா இருக்கணும். குழந்தைங்களிடமும் சரி, நம்மளை சுற்றி இருக்கவங்களிடம் சரி, ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கணும். அப்படி இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் என்ன மாதிரியான விளக்கு ஏற்றணும்?
வீட்டில் ஒற்றுமை இருக்கணும். என்னதான் பிரச்சனை, மாமியார் மருமகளா இருக்கட்டும், நாத்தனார் மருமகளா இருக்கட்டும், கணவன் மனைவியா இருக்கட்டும், அம்மா பிள்ளையா இருக்கட்டும்.
கண்டிப்பா.
இப்ப நிறைய இடத்துல அம்மா பிள்ளை பிரச்சனை தான் ஜாஸ்தி, அதுவா இருக்கட்டும்.
கண்டிப்பா.
எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கும் ஒற்றுமை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கும், வீட்டுல சகல ஐஸ்வர்யத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கும், பணம் செய்யறதுக்கும், அதே போல பொருளாதார வசதிகள் வர்றதுக்கும். இந்த வீடு எப்ப பார்த்தாலும் ஒரு அடைஞ்சே கிடக்குதுங்க, ஒரு தெய்வீக சக்தியே இல்லைங்க.
ம். ம்.
அந்த இடத்துல தெய்வத்தை கூட்டிட்டு வரதுக்கு ஒரே ஒரு விஷயம் வந்து இந்த தாந்திரிகம்ன்ற விஷயத்துல வெளிவந்ததுதான் உப்பு தீபம்.
ம்.
இந்த உப்பு தீபம் வந்து பாத்தீங்கன்னா சகல நன்மையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அது வந்து ஒரு மிரக்கலான ஒரு விஷயம்னே சொல்லலாம். அதாவது என்ன பாத்தீங்கன்னா, வியாழக்கிழமை நைட்டே ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
ம்.
வெள்ளிக்கிழமை விடிய காலையில பிரம்ம முகூர்த்தத்துல, அதாவது 5:45லேருந்து 6:05 இந்த டைமிங்ல ஒரு மண் அகல் எடுத்துக்கணும்.
ம்.
நல்ல ஒரு மண் தட்டு கூட எடுத்துக்கலாம். மண்ணு தட்டை வச்சு அது ஃபுல்லா கல்லுப்பு, அதுலயும் இப்போ அயோடின் சேர்த்தது சேர்க்காதது இருக்கு பாருங்க, ரியல் கல்லுப்பு எடுத்துக்கிட்டா போதும். அந்த கல்லுப்பை வச்சுட்டு அதுக்கு மேல ரெண்டு அகல் வச்சுட்டு அதுல நெய்யிட்டு நல்ல தாமரைத்தண்டு திரி, அந்த திரி போட்டு அந்த அகலுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு இந்த தீபத்தை வந்து பூஜை அறையில, இப்போ பூஜை அறை சதுரமா இருக்குன்னா வடகிழக்கு இல்லைன்னா தென்கிழக்கு அந்த இடத்துல வச்சுட்டு, அதாவது வாழை இலை விரித்து அதுக்கு கீழே ஒரு கோலம் போட்டு அதுக்கு மேலே இந்த தட்டு வச்சு கல் உப்பை கொட்டி அதுக்கு மேலே ரெண்டு அகலோ இல்லை ஒரு அகலோ கூட வச்சுக்கலாம். வச்சு நெய்யிட்டு தீபம் ஏற்றி உங்களுடைய என்ன மந்திரம் தெரியும், எனக்கு மந்திரமே தெரியாதுங்க, மகாலட்சுமி தேவியே போற்றி குலதெய்வத்தையே போற்றி என்ன தெரியுமோ அந்த மந்திரத்தை சொல்லி அதுக்கு கீழே ஒரு நெய்வேத்தியம் வைக்கணும். ஏன்னா இதுதான் மறைமுகமாக குபேர தீபம்னு சொல்லுவாங்க.
ம்.
இதை வச்சுட்டு தீபம் ஒரு நெய்வேத்தியம் ஒரு உடச்சக்கடலையோ ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸோ வச்சுட்டு உட்காந்து நல்லா பிரார்த்தனை செய்யுங்க. அந்த தீபத்தை நல்லா நின்று எரிய விடுங்க.
ம்.
அது எரியும் போது அது ஒரு 9 வாரம் சங்கல்பம் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அன்னைக்கு சாயங்காலம், ஏன்னா வெள்ளிக்கிழமை செஞ்சுருக்கோம், லட்சுமியை உள்ள கூப்பிட்டுருக்கோம், அன்னைக்கு சாயங்காலம் நம்மளுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு சுமங்கலியை கூப்பிட்டு ஒரு வெத்தலை பாக்கு கொடுத்து அனுப்புறது கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம். ம்.
எங்க ஒரு தீபம் மூலியமா உங்க குடும்பமே வளர்ச்சி அடையுதுன்னா அதுக்காக நம்ம நேரம் ஒதுக்குறதுல எந்த ஒரு இதுவும் கிடையாது.
ம். தப்பே கிடையாது.
தாராளமா இதை செய்யலாம்.
ரொம்ப நன்றி.
நன்றி.